அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, முழு பாலஸ்தீனை நோக்கிய பயணத்தில் ஒரு முட்டுக்கட்டை, அதில் சில கிரீன் சிக்னல்ஸ், இப்படியாக நாளொரு தடையும் பொழுதொரு போருமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் அந்த ஒப்பந்தங்களை மீறுவதை ஒரு பொருட்டாக கருதாமல் தொடர்ந்து மீறிக்கொண்டே இருக்கிறது. நேற்றும் ரஃபாவில் இரண்டு பேரை கொலை செய்திருக்கிறது. கானூனிஸின் மீது வானத்திலிருந்து குண்டுகளை போட்டிருக்கிறது. மூணு பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். இதனிடையே எல்லா உணவுப் பொருட்களையும் ஹியூமானிட்டேரியன் எய்ட்ஸ் என்று சொல்லக்கூடியவற்றையும் தடுத்து விட்டதால் அங்கே காசாவுக்குள்ளால் விலைவாசி ஏறிவிட்டது என்று ஒரு செய்தி. ஆனால் போராளிகள் கடுமையான போர் நடந்து கொண்டிருக்கும் போதே ஐநூறு நாட்கள் வரைக்கும் அந்த மக்களுக்கு ஓரளவுக்கு அடிப்படை தேவைகளை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் எட்ட முடியாத இடங்களில் சில ஸ்டார்வேஷன் என்று சொல்லக்கூடிய வறுமையால் வாடும் நிலை இருந்தது. மருத்துவமனைகளை இஸ்ரேல் அழித்து வைத்திருந்ததால் சில குழந்தைகள் போதா சத்துணவால் இறந்தும் போனது என்பதெல்லாம் அறிவோம். ஆனால் இப்பொழுது அந்த நிலை அப்படி இல்லை. போராளிகள் ஓரளவுக்கு உணவுப் பொருட்களை வேறு வேறு வழிகள் வழியாக கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ காசாவுக்கு உள்ளால் செல்லக்கூடிய எல்லா வழிகளையும் அடைத்து விட்டான். இதை இரண்டொரு முறை சொல்லி பார்த்த ஹமாஸ் மீண்டும் போருக்கு தயாராகி இருக்கிறது. அது புதிதாக ஒரு முப்பதாயிரம் பேர் அதில் சேர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் புதிதாக என்று சொன்னால் இப்பொழுது இந்த சீஸ்ஃபயர் வயலேஷனுக்கு பிறகு ஒரு முப்பதாயிரம் பேர் ஹமாஸில் சேர்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், எப்படி இந்த இஸ்ரேலிடம் நாம் போரிட்டாலும் கெஞ்சினாலும் அவன் பணிய மாட்டான், ஆகவே ஒரே வழி அவனை அழிப்பதுதான் என்ற நிலையில் இருக்கிறார்கள். அவர்கள் ஹமாஸுக்கு அழுத்தம் கொடுக்கிறார்கள், நாம் தாக்குதலை தொடங்குவோம் என்று. ஆக இஸ்ரேல் ஹமாஸும் தன்னால் இயன்ற அளவு ஏற்பாடுகளை செய்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுது அது வலுவாக இருக்கிறது என்பதை ஒரு தனி செய்தியாக ஆய்வாக சேனல் ஃபோர்டீன் வெளியிட்டிருக்கிறது, சேனல் தேர்ட்டீன் வெளியிட்டிருக்கிறது. ஆனால் சேனல் ஃபோர்டீன் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இஸ்ரேலுடைய அழிவுகள் பத்து சதவீதம் கூட நமக்கு வெளியே காட்டாமல் இருக்கிறார்கள். நாங்கள் மேற்கொண்ட ஒரு காம்ப்ரிஹென்சிவ் ஸ்டடி, ஏன்னா எதிர்கட்சியாக இப்பொழுது இந்த சேனல்களும் பத்திரிகைகளும் தான் இஸ்ரேலில் வேலை செய்ய வேண்டும். நெதன்யாகு எல்லா தகவல்களையும் தான் விரும்பினால் தன்னுடைய கை சட்டைப்பைக்குள் வைத்து கொண்டு இருக்கிறான்.
ஆக இந்த சேனல் ஃபோர்டீன் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நம்ம இராணுவம் எந்த அளவுக்கு பலவீனப்பட்டு இருக்கிறது என்பதை நாம் சொன்னால் இப்பொழுது ஹமாஸுக்கு பயங்கரமான உற்சாகம் வந்துவிடும். அதனால் சொல்லுகிறோம், நாம் வெளியே காட்டியிருக்கிற இழப்புகள் பத்து சதவீதம் கூட இல்லை. இந்த அழிவு, இந்த இஸ்ரேலிய இராணுவத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செட்டப்பில் உள்ள அழிவு, இன்னும் இதர சீரழிவுகளெல்லாம் ஊழலும் ஊதாரித்தனத்தோடும் சம்பந்தப்பட்டது. இது ஓ ஒரு பத்து ஆண்டுகளாகவே தொடர்ந்து வருகிறது. அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதற்கு ஒரு முத்திரையாக நமது கண்ணுக்கு முன்னால் தெரிந்தது. அதன் பிறகு இராணுவத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தளர்வுகளும் இழப்புகளும் எண்ணி மாளாது, சொல்லி மாளாது. சொன்னால் எதிரிகளுக்கு இரட்டிப்பு தைரியம் வந்துவிடும். இந்த அறிவிப்பே போதும் மக்கள் வந்து ஹமாஸுக்கும் இதர போராளிகளுக்கும் போதிய நேரத்தை எடுத்துக்கொண்டு தயார் செய்வதற்கு. அடுத்து மிக முக்கியமாக அந்த அறிக்கையில் வருவது, நான் அந்த அறிக்கை முழுவதையும் படித்தேன். ஆனால் அந்த அறிக்கையில் மிக முக்கியமாக வருவது ரெண்டு விஷயம்தான். ஒன்று வந்து காசாவுக்குள்ளால் எத்தனை போராளிகள் குழுக்கள் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளவில்லை. எதிரியை முழுமையாக தெரிந்து கொள்ளாமலே நாம் வந்து யுத்தத்தை தொடங்கி இருக்கிறோம், யுத்தத்துக்குள்ளால் போயிருக்கிறோம். அப்போ ஹமாஸ் விரும்பிய நேரத்தில் விரும்பிய விதத்தில் நம்மீது யுத்தத்தை திணித்திருக்கிறது. நாம் ஹமாஸோடைய அந்த டிராப்புக்குள்ளால, அந்த பொறிக்குள்ளால் விழுந்திருக்கிறோம். ரெண்டாவது, நாம் அங்கே இருக்கின்ற டனலை பற்றி இன்னைக்கும் இன்னைக்கும் அங்கே இருக்கக்கூடிய சுரங்கப்பாதைகளை பற்றி நமக்கு ஒரு சரியான அறிவு இல்லை. நெதன்யாகு யார் அழிந்தாலும் பரவாயில்லை, நான் வாழ வேண்டும் என்றுதான் அவர் மீண்டும் யுத்தத்துக்கு தயாராகிறார் என்று அது செய்திகள் வருகிறது. இந்த செய்திகளெல்லாம் பல அறிக்கைகளாக அமெரிக்காவுக்கு சென்றது. அங்கிருந்து ஸ்டீவ் விட்காஃப் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நேற்று அவர் சொன்ன அந்த இதிலிருந்து அவர் நேரே பல்டி அடிக்கிறார். என்ன தலைகீழ் மாற்றம் என்று சொன்னால், முதல் ஃபேஸை முடித்தோம், ரெண்டாவது ஃபேஸை தொடங்கிடுவோம், ரெண்டாவது ஃபேஸை வேணா நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்குவோம், இப்போ யுத்தம் வேண்டாம், இப்போ உடனேயே நாம் பேச்சுவார்த்தைக்கு உட்காருவோம், இதற்காக நான் இஸ்ரேலுக்கு வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இஸ்ரேலுக்கு வந்து அங்கே உள்ளவர்களிடம் பேசுகிறேன். ஏனென்று சொன்னால், இந்த இதிலேயே நம்ம ஏப்ரல் இருபது என்று டேட் போடும்போதே ஹமாஸ் முழு தயாரிப்போடு ஒரு தாக்குதலுக்கு தயாராகிறது. விட்காஃபை இன்னும் கொஞ்சம் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருப்பது என்னவென்று சொன்னால், ஹூத்திஸுடைய பயங்கரமான ஒரு அறிவிப்பு. காசாவில் மக்கள் அல்லல் வருவதை பார்க்கிறோம், தண்ணீருக்கும் திண்டாடுவதை பார்க்கிறோம், இதை நாங்கள் பொறுத்து கொண்டு இருக்கவே முடியாது. அமெரிக்கன் டெரரிஸ்ட் இப்படியே வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். இது அமெரிக்க தீவிரவாதிகளின் வேலை. நாங்கள் ஹமாஸ் தாக்குதல் தொடங்கின அடுத்த நிமி செகண்டை, அடுத்த வினாடியே நாங்களும் தாக்குதலை தொடங்குவோம் என்று அறிக்கை விட்டிருக்கிறது. ஆக இஸ்ரேல் ஒரு பேரழிவில் இருந்து அதை காப்பாற்றுவதற்கு மீண்டும் இந்த ஒப்பந்தமே இஸ்ரேலை அழிவில் இருந்து காப்பாற்றியதுதான், மீண்டும் அமெரிக்கா முயற்சி எடுக்கிறது என்பதுதான் இன்று காலை விட்காஃப் வந்து நம்ம செகண்ட் ஃபேஸ் எக்ஸ்டெண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், ரெண்டாவது கட்டத்தை வேணால் விரிவாக்கிடலாம், முதல் கட்டத்தை முடித்து ரெண்டாவது கட்டத்துக்குள்ளால இறங்கிடுவோம், அதில் நடக்க வேண்டிய நடவடிக்கைகளை பார்ப்பதற்கு நான் வருகிறேன் என்று சொல்கிறார். இதுக்கிடையே எகிப்து ஒரு காசா பிளானை நாங்கள் தயார் பண்ணிட்டோம், அதில் ஹமாஸ் கிடையாது அப்படின்னு அவன் ஒரு ரியல் எஸ்டேட் மட்டும் ஒன்றை டெவலப் பண்ணியிருப்பான் போல தெரியுது. இன்றைக்கு கேரோவில் நடக்கக்கூடிய கூட்டத்தில் அதனுடைய இதர விவரங்கள் வரும். அது வந்தவுடன் உங்களுக்கு தெரிவிக்கின்றோம். வெஸ்ட் பேங்கில் மேற்கரையில் பல விதமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு இதுவரைக்கும் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு வீடுகளை இடித்து அவற்றில் செட்டில்மெண்ட்டை கொண்டு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கான். ஒரு தகவலின்படி ஐம்பது ஐம்பத்தைந்திலிருந்து அறுபது சதவீதம் மேற்கரையை இஸ்ரேல் ஒன்று சேர்த்து கொண்டது. அது இப்பொழுது அமெரிக்காவினிடம் மேற்கரை இஸ்ரேலின் ஒரு பகுதி என்று அறிவிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறது என்று தகவல் வருகிறது. அதற்கு விடமாட்டோம், ரெசிஸ்டன்ஸை வளர்ப்போம் என்று அல் குத்ஸ் பிரகடனப்படுத்தி இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.